AstroTvanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி முதல் வைகாசி மாதம் பதினேழாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை. மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த மே மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்குள்ள பாருங்க, சூரியன் சஞ்சாரம் செய்கிறார். மே மாதம் பதினாலு தேதிக்கு அப்புறம் சூரியன் ராசிக்கு இரண்டாம் இடத்துல அமர இருக்கிறார். அதே போல குரு பகவான் மே மாதம் பதினாலு தேதி வரையும் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருப்பார். மே மாதம் பதினாலு தேதிக்கு அப்புறம் குரு பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துல அமர இருக்கிறார். அதே போல உங்க ராசிக்கு அதிபதி செவ்வாய் பாருங்க, ராசிக்கு நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். இந்த மாதம் முழுவதும் உங்க ராசிக்கு அதிபதி நான்காம் இடத்துல தான் இருப்பார். அதே போல இந்த மாதம் பாருங்க, ஒரு முக்கியமான மாதமாக எடுத்துக்கொள்ளலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி நடைபெற இருக்கிறது. மே மாதம் பதினெட்டாம் தேதி வரையும் ஆறாம் இடத்துல கேது, மே மாதம் பதினெட்டு தேதிக்கு அப்புறம் ஐந்தாம் இடத்துல கேது சஞ்சாரம் செய்வார். மே மாதம் பதினெட்டாம் தேதி வரையும் பன்னெண்டாம் இடத்துல ராகு, மே மாதம் பதினெட்டு தேதிக்கு அப்புறம் லாபஸ்தானத்துல ராகு பகவான் ஒன்றரை வருடம் சஞ்சாரம் செய்திருக்கிறார். அதே போல புதன் பகவான் பாருங்க, மே மாதம் ஆறாம் தேதியே ராசிக்குள்ள வரார். மே மாதம் இருபத்தி மூணாம் தேதி வரையும் ராசிக்குள்ள இருப்பார். இருபத்தி மூணு தேதிக்கு அப்புறம் ராசிக்கு இரண்டாம் இடத்துல புதன் பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். அதே போல சுக்கிரன் பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு நான்கைந்து மாதங்களாக பன்னெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்தார். இந்த மாதம் மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி ராசிக்குள்ள சுக்கிர பகவான் அமர இருக்கிறார். அதே போல மேஷ ராசிக்காரர்களுக்கெல்லாம் சனி பகவான் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ஓகே, மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் பாருங்க. இந்த மாதம் மே மாதம் பதினாலாம் தேதி வரையும் ராசிக்குள்ள சூரியன் இருக்கிறார். உடம்புல கொஞ்சம் உஷ்ணம் அதிகரிக்கும். காரமான பொருள்களை, அதாவது காரமான உணவுப் பொருள்களை தவிர்ப்பது நல்லதுங்க இந்த மாதம் மேஷராசிக்காரர்கள் மே மாதம் பதினாலாம் தேதி வரையும். அதே போல் ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க. தலைமை எண்ணங்கள் அதிகரிக்கும் இந்த மாதம். ஒரு தர ஒரு சிலருக்கு ஒரு சிலருக்கு நல்ல ஒரு நிர்வாக திறமை, கூடுதல் பொறுப்புகள் இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ராசிக்குள்ள சூரியன் சஞ்சாரம் செய்வது பெற்ற பிள்ளைகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள். நல்ல திட்டமிடுதல் இருக்கும், நல்ல நல்ல மனநிலை இருக்கும். ஏன்னா ஐந்தாம் அதிபதி ராசிக்குள்ள உச்சநிலை பெறுகிறார். எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியாக இருக்கும். மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மே மாதம் பதினாலு தேதி வரையும் சூரியன் ராசிக்குள்ள இருப்பது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், திடீர் யோகத்தை கொடுக்கும். ஏன் அப்படின்னா ஐந்தாம் அதிபதி ராசிக்குள்ள உச்சநிலை பெறுகிறார். அப்போ ஒரு சிலருக்கு ரேஸ், லாட்டரி போன்ற விஷயத்தில் பரிசு கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. திடீர் யோகங்கள் கொடுக்குங்க சூரியன் ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்வது. மே மாதம் பதினாலு தேதிக்கு அப்புறம் சூரியன் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார். அதே மே மாதம் பதினாலு தேதிக்கு அப்புறம் குரு மூன்றாம் இடத்துல அமர இருக்கிறார். அப்ப சூரியன் ரெண்டாம் இடத்துக்கு போன பிறகு பாருங்க, பேச்சு விஷயத்துல கவனமா இருக்கணும். யாரையும் எடுத்தறிந்து பேசக்கூடாது.
அதே போல் குரு பகவான் பாருங்க, உங்களுக்கு மே மாதம் பதினாலு தேதி வரையும் ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். வருகின்ற மே மாதம் பதினாலு தேதிக்குள்ள ஒரு சிலருக்கு பாருங்க திடீர் அதிர்ஷ்டங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. குரு வந்து கடைசியாக ரெண்டாம் இடத்தை விட்டு மூன்றாம் இடத்துக்கு போகிறதுக்குள்ள ஒரு சிலருக்கு குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பத்தை அமைத்து கொடுப்பார். மே மாதம் பதினாலு தேதிக்குள்ள ஒரு சிலருக்கு குடும்பம் அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது நல்ல வரன் அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் வராத பணமெல்லாம் உங்களுக்கு வந்து சேரும் மே மாதம் பதினாலு தேதிக்குள்ள மேஷராசிக்காரர்களுக்கு. கொடுக்கல் வாங்கல் சிறப்பு தரும். ஒரு சிலருக்கு புதிய பதவிகள் தேடி வரும். அப்போ குரு பகவான் மூன்றாம் இடத்துக்கு போகிறதுக்குள்ள ஒரு சில நன்மைகளை உங்களுக்கு செய்வார் அப்படின்னு சொல்லலாம் மேஷராசிக்காரர்களுக்கு. இந்த குரு பெயர்ச்சி பாருங்க முடிவதற்குள்ள ஒரு சில அதிர்ஷ்டங்கள் மேஷராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. சில காரியங்களை பேசி தீர்க்க முடியும் மேஷராசிக்காரர்கள். ரெண்டாம் இடத்துல குரு இருப்பது மே மாதம் பதினாலு தேதி வரையும் நல்ல பணப்புழக்கம் அதிகரிக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு, அது சிறப்பு அப்படின்னு சொல்லலாங்க. இன்னும் சொல்ல போனால் மே மாதம் பதினாலு தேதிக்குள்ளேயே ஒரு சிலருக்கு இந்த குழந்தை பாக்கியம் உண்டாவதற்கான அறிகுறிகளை கொடுக்கும். குடும்பத்தில் புது நபர் சேர்க்கை உருவாவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். இது நல்லா அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். மே மாதம் பதினாலு தேதிக்கு அப்புறம் குரு பாருங்க மூன்றாம் இடத்துல ஒரு வருஷம் சஞ்சாரம் செய்வார். குரு மூன்றாம் இடத்துல அமர்ந்தாலும் அவருடைய பார்வையினால பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். குரு மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் புதுசாக ஏதாவது இடம் வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்னா அது அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். ஏதாவது சொத்துக்கள் விற்கணும், நீண்ட காலமாக ஒரு இடம் விற்க முடியல, ஒரு சொத்துக்கள் விற்க முடியல அப்படின்னா யோகாதிபதி குரு பகவான் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும்போது உங்களுக்கு சொத்துக்கள் விற்கக்கூடிய யோகம் தரும். புதிய பத்திரப்பதிவு பாருங்க பண்ணக்கூடிய ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் குரு பகவான் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில். அப்போ சொத்து வகையில் நீண்டகால ஆசைகள் உங்களுக்கு நிறைவேறி இருக்கிறது மே மாதம் பதினாலு தேதிக்கு அப்புறம். அதே போல் ராகு பகவான் பாருங்க பன்னெண்டாம் இடத்துல கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமா சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இப்போ கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமா மேஷராசிக்காரர்களுக்கு தெண்ட செலவுகள் நிறையா இருந்திருக்கும், மருத்துவ செலவுகள் இருந்திருக்கும், தூக்கம் இல்லாமல் அவதிப்படக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கும். இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி மேஷராசிக்காரர்களுக்கு ராகு பகவான் இந்த மாதம் மே மாதம் பதினெட்டு தேதிக்கு அப்புறம் பாருங்க லாபஸ்தானத்தில் அமர இருக்கிறார். அப்ப மே மாதம் பதினெட்டு தேதி வரையும் ராகுவும் சனியும் பாருங்க ஒரே சாரத்தில் இருப்பாங்க. அப்ப மே மாதம் பதினெட்டாம் தேதிக்குள்ள உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். மேல் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளக்கூடாது. அதே போல ஒரு டெம்பரவரியா ஒரு இடத்துல வேலைக்கு போறீங்கன்னா வேலையை விடக்கூடாது மேஷராசிக்காரர்கள். அதே போல ஒரு சுபகாரியங்கள் பண்ணணும், குடும்பத்தில் ஏதாவது ஒரு காரியம் செய்யணும், ஒரு சுப நிகழ்ச்சி செய்யணும் அப்படின்னா மே மாதம் பதினெட்டு தேதிக்கு அப்புறம் செய்வது நல்லது. ஏன் அப்படின்னா பத்தாம் அதிபதி ராகுவோட நெருக்கமாக இருக்கிறார். பத்தாம் இடம் தான் பாருங்க குடும்பத்தில் சுபகாரியங்களை சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்தானாதிபதி. அப்போ மே மாதம் பதினெட்டு தேதிக்கு அப்புறம் குடும்பத்தில் சுபகாரியங்கள் சிறப்பாக நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு.
மேஷராசிக்காரர்களுக்கு. அதே போல் புதுசாக ஏதாவது ஒரு காரியம் ஆரம்பிக்க போகிறீங்க, புதுசாக ஏதாவது ஒரு தொழில் ஆரம்பிக்க போகிறீங்கன்னா மே மாதம் பதினெட்டு தேதிக்கு அப்புறம் செய்வது நல்லது. யாராவது ஒரு பெரிய ஆஃபீஸரை பார்க்க போகிறீங்க அப்படின்னா மே மாதம் பதினெட்டு தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு நன்மை தரும். நீங்கள் எந்த ஒரு காரியத்தில் இறங்கினாலும் மே பதினெட்டுக்கு அப்புறம் பாருங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். இந்த ராகு பதினோராம் இடத்துக்கு போன பிறகு நல்ல மாற்றம், நல்ல திருப்புமுனை உங்களுக்கு ஏற்படும். திடீர் லாபத்தை மே மாதம் பதினெட்டு தேதிக்கு அப்புறம் மேஷராசிக்காரர்கள் பார்க்க முடியும். உங்களுக்கு அது ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா லாபாதிபதி ராகுவோட நெருக்கமாக இருக்கிறார். அப்போ உங்களுக்கு மூத்த சகோதரர்கள் இருந்தாங்கன்னா அவர்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும் மேஷராசிக்காரர்களுக்கு. அப்போ பாருங்க, உங்களுக்கு சனி பகவான் ராகுவோட நெருக்கமாக இருக்கிறதுனால உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல மேஷராசிக்காரர்கள் மே மாதம் பதினெட்டு தேதி வரையும் உஷார் அப்படின்னு சொல்லலாம். அதே போல சுக்கிரன் பாருங்க பன்னெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதாவது செலவுகளை தவிர்க்க முடியாத அளவுக்கு பாருங்க ஒரு நாலு மாசமா மேஷராசிக்காரர்களுக்கு சுப செலவுகளை நிறைய கொடுத்திருப்பார். இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு பாருங்க மே மாதம் முப்பத்தி ஓரு தேதி வரையுமே உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல தான் சுக்கிரன், விரயஸ்தானத்துல தான் சுபக்கிரகமான சுக்கிரன் சஞ்சாரம் செய்கிறார். அப்ப சுப செலவுகளுக்கு பஞ்சம் இருக்காது. அதாவது செலவுகளை தவிர்க்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு செலவுகள் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு கட்டடம் கட்டுறது, பழைய கட்டடத்தை திருத்துறது, இப்படி பாருங்க சுப செலவுகளை செய்யக்கூடிய வாய்ப்புகளை கொடுத்துருக்கோம். நிறைய பேருக்கு சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துல இருந்ததுனால நாலு மாசமா வருகின்ற முப்பத்தி ஓராம் தேதி மே முப்பத்தி ஓராம் தேதி சுக்கிரன் ராசிக்குள்ள வரார். அதுக்கு பிறகு பாருங்க இந்த செலவுகள் கொஞ்சம் குறையும் மேஷராசிக்காரர்களுக்கு. இன்னும் சொல்ல போனால் இந்த ராகு கேது பயிற்சிக்கு பிறகே பாருங்க உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் இருக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு. அதாவது தெண்ட செலவுகள் குறையும் மேஷராசிக்காரர்களுக்கு. அதுக்கு பிறகு பாருங்க தூக்கம் சம்பந்தமான, அதாவது இதுக்கு முன்னாடி இப்போ ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முழுமையான தீர்வு கிடைத்துவிடும் மேஷராசிக்காரர்களுக்கு. அதே போல புதன் பாருங்க மே மாதம் ஆறாம் தேதியே ராசிக்குள்ள வராரு. ரொம்ப கலகலப்பாக இருப்பீங்க மேஷராசிக்காரர்கள். இந்த மாதம் ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க. வீட்டுக்கு தேவையான அழகு பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் இதெல்லாம் எடுக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். பெருசாக ஏதாவது சுபகாரியங்கள் வைக்கிறீங்கன்னா மே மாதம் பதினெட்டு தேதிக்கு அப்புறம் வைப்பது தான் நல்லது. இந்த மாதம் பாருங்க புதன் ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்வதும் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். வியாபாரம் சார்ந்த துறை இருப்பவங்களுக்கும் நல்ல யோகத்தை கொடுக்கும். இந்த மாதம் முழுவதும் பாருங்க வியாபாரம் பாருங்க உங்களுக்கு சிறப்பை தரும். அதன் மூலம் நல்ல பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் மேஷராசிக்காரர்கள். அதே போல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. மே மாதம் பதினாலு தேதி வரையும் காரமான பொருட்களை அதிகம் சாப்பிடக்கூடாதுங்க மேஷராசிக்காரர்கள். மொத்தத்தில் இந்த மாதம் திடீர் அதிர்ஷ்டத்தை பார்க்கக்கூடிய ஒரு மாதமாக விளங்கும் மேஷராசிக்காரர்களுக்கு. அடுத்து மேஷராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மே மாதம் பன்னெண்டு பதிமூணு பதினாலு இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும்.
அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும் போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரிங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் ஒன்று ரெண்டு, அதே போல் மே மாதம் எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு, மே மாதம் பத்தொம்போது இருபது இருபத்தொன்று, மே இருபத்தஞ்சி இருபத்தாறு, மே இருபத்தொம்போது முப்பது இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் மேஷராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.